திருகோணமலை மாநகர சபையின் மேயர் கந்தசாமி செல்வராசா தமிழரசு கட்சி அறிவிப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு 268 தாதிய உத்தியோகத்தர்கள் நியமனம். அரபிக்கடலில் கவிழ்ந்த எண்ணெய் கப்பல் இலங்கையும் பாதிக்கப்படும் அபாயம். அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்த நீதிபதி கத்தியால் குத்தி கொலை.
போலாந்து வெளியுறவு அமைச்சர் டெடோஸ்லாவ் சிகோர்ஸ்கி 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இலங்கையை வந்தடைந்தார். அவரை வெளியுறவுத்துறை இராஜாங்க அமைச்சர் அருந்திகா பெர்னாண்டோ, வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர ஆகியோர் வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை போலாந்து வெளியுறவு அமைச்சர் சந்திக்க உள்ளார். அத்துடன் இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான நீண்டகால ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்துடன் அவர் கலந்துரையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருகோணமலை மாநகர சபையின் மேயராக கந்தசாமி செல்வராசா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. திருகோணமலை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட குழு தலைவருமான சண்முகம் குகதாசன் இதனை தெரிவித்துள்ளார். சபைக்காக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் அனைவரும் அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டு ஜனநாயக முறையில் வாக்கெடுப்பின் மூலம் இந்த தெரிவு இடம்பெற்றுள்ளது. கேரளாவுக்கு அருகே அரபிக்கடலில் எண்ணெய் கப்பல் ஒன்று கவிழ்ந்ததனால் இலங்கையும் பாதிக்கப்படக்கூடும் என கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. சம்பவத்திற்கு பிறகு கப்பலில் இருந்த பொருட்கள் இலங்கையின் கரை ஒதுங்கியதாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என கூறப்பட்டுள்ளது. லைபீரியா கொடியுடன் சென்ற கப்பல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதுடன் அதன் பணியாளர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். கப்பலில் இருந்த 640 கொள்கலன்களில் சுமார் 30 கொள்கலன்கள் இந்திய கடற்பரப்பில் கரை ஒதுங்கியுள்ளது. கப்பலில் இருந்து எரிபொருள் கசிவு ஏற்பட்டதால் எண்ணெய் படலம் கேரளா கடற்கரையில் எந்த இடத்தையும் அடையலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இலங்கை அத்தகைய சூழ்நிலையை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் சமந்த குணசேகர தெரிவித்துள்ளார். மிக பெரும் இனப்படுகொலை இலங்கையில் இடம்பெற்றது. அதற்கு போதியளவு ஆதாரமும் இருக்கின்றது. இதை அனுர அரசு இல்லை என கூற முனைவதை ஏற்க முடியாது என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாசன் யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக விஜித ஹேரத் சொன்னார், இந்த உள்நாட்டுக்குள் நடந்த போர்க்குற்றங்கள் இனப்படுகொலை என்ற விடயமெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, இப்படியான இந்த போர்க்குற்றம் இனப்படுகொலை நடந்ததற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இவை திட்டமிட்டு இலங்கை அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடத்தப்படுகிற ஒரு செயற்பாடு என்று சொல்லியிருக்கிறார். இவ்வளவு விடயங்களும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியவை. காரணம், முள்ளிவாய்க்கால் இறுதி போர்ப்பரப்பில் குறிப்பாக முகமாலையில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 11ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த முகமாலை யுத்தம் 2009 மே 18 வரை வன்னி மண்ணில் நடந்தது. அந்த மண்ணில் போர்க்குற்றங்கள், இனப்படுகொலைகளுக்கான ஆதாரங்கள் போதியதாக இருக்கிற போது, அவற்றுக்கான ஆதாரங்கள் எல்லாம் சர்வதேச ஊடகங்களில் வெளியான போது, அவை இருக்கின்றபடியால் தான் ஐநா மனித உரிமை பேரவையில் தொடர்ச்சியான தீர்மானங்கள் இலங்கை மீது கொடுக்கப்படுகிற போது, இவை எல்லாவற்றையும் கடந்த கால அந்த யுத்தத்துக்கு பொறுப்பான ஆட்சியாளர்கள் சகித்து கொண்டிருந்து அதை கடந்து சென்றதன் அப்பால் தாங்கள் இந்த யுத்தத்துக்கு எதுவும் தொடர்பற்றவர்கள் என்று வெளியில் கூறிக்கொண்டு இந்த இடத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களினுடைய மனங்களை வேதனைப்படுத்துவது அப்பால் தாங்கள் எதேச்ச அதிகார போக்கில், அதாவது ஜனநாயக அரசியல் கட்டமைப்பில் இருந்து தாங்கள் ஒரு பாசிதவாச அரசியலை நோக்கி செல்லுகின்றார்களா என்ற கோணத்தில் தான் அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் அண்மைய நாட்களில் அமைந்திருக்கின்றன. உண்மையாக அந்த இறுதி போர்க்களத்தில் இருந்து வந்தவன் நான், நேரடியாக பல விடயங்களை பார்த்தவன். கடந்த காலத்தில், அதாவது முதலாவது வடக்கு மாகாண சபையில் இறுதியாண்டு அமர்வுக்கு செல்லுகின்ற போது முதலாவது கன்னி உரையில் நான் நிகழ்த்திய அந்த உரை அந்த இறுதி போரின் ஒரு வெளிப்படை சாட்சியமாகத்தான் அமைந்திருந்தது. அது அன்றைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளராக இருந்த இளவரசர் அல் ஹுசைன் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது இன்றும் ஒரு வெளிப்படை சாட்சியமாக என்னுடைய சாட்சியம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இரவு வேளைகளில் பாதசாரி கடவைகளை ஒளிரச் செய்யும் வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் முதல் கட்டமாக அடையாளம் காணப்பட்ட விபத்து ஏற்படக்கூடிய இடங்களில் அமைந்துள்ள பாதசாரி கடவைகளை ஒளிரச் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரவில் வீதியை கடக்கும் பாதசாரிகளை சாரதிகளுக்கு அடையாளம் காட்டவும் விபத்து ஆபத்தை குறைக்கவும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல், காலி, கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் இதுபோன்ற 140 பாதசாரி கடவைகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தெற்கு ஆழ்கடலில் இரண்டு பல நாள் கடற்தொழில் படகுகளில் ஹெரோயின் உள்ளிட்ட சுமார் 450 கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் 11 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட இரண்டு படகுகளும் திக்கோவிட்ட கடற்தொழில் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண இந்திய துணை தூதரக உள்ளூர் கலாச்சார உத்தியோகத்தராக கடமையாற்றிய பிரபாகர சர்மா சச்சிதானந்த குருக்களுக்கு இன்று யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மைய முன்றலில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஸ்ரீ சந்தோஷ் ஜா கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், வடமாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் KN Douglas Devananda, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு புதிதாக 2 தாதிய பரிபாலகர்களும் 268 தாதிய உத்தியோகத்தர்களும் சுகாதார அமைச்சில் நியமனம் பெற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றனர். புதிய உத்தியோகத்தர்களை வரவேற்கும் வைபவம் இன்று காலை தாதியர் பயிற்சி கல்லூரியில் நடைபெற்றது. புதிதாக நியமனம் பெற்றவர்களில் சுமார் 60 பேர் தமிழர்களாவார். 168 தாதிய உத்தியோகத்தர்கள் வருடாந்த இடமாற்றம் பெற்று செல்ல உள்ளனர். வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் ஜெயராணி, உதவி செயலாளர் மானா சுரேந்திரகுமார், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இலங்கை துப்பாக்கிச்சூடு விளையாட்டுக்கான ஒரு மைல்கல் சாதனையாக 13 வயது கேல் லியனகே செக் குடியரசின் ஸ்னோச்மோவில் மே 12 முதல் 25 வரை நடைபெற்ற 2025 IPSC PCC mini triple world ஷூட்டில் super junior பிரிவில் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இது நடைமுறை துப்பாக்கிச் சூட்டில் உலக சாம்பியன்ஷிப்பில் இலங்கையின் முதல் தனிநபர் பதக்கமாகும். ஹேல், டேனியல் ஹாவோ, சாண்டில் கோட்டே ஹோடா ஆகிய மூவரும் 60க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட உயரடுக்கு துப்பாக்கிச் சூட்டு வீரர்களுடன் போட்டியிட்டனர். அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது 38 வயதான நீதிபதி எக்ஷாம் பகேரி கத்தியால் குத்தி கொல்லப்பட்டுள்ளார். தெற்கு ஈரானின் சிராஸ் நகரத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பாதுகாப்பு, போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான வழக்குகளை கையாண்ட புரட்சிகர நீதிமன்றத்தில் அவர் ஒரு சட்டத்தரணியாக இருந்துள்ளார். இந்த சம்பவம் ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்றும் அடையாளம் தெரியாத 2 சந்தேக நபர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.